நான் சுபிக்ஷாவோட பெரிய ஃபேன்லாம் கிடையாது, இருந்தாலும் இன்றைக்கி எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இவங்க எல்லாரும் சேர்ந்து திருப்பவும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. திவ்யா இந்த குரூப்லேருந்து ஒதுங்கிக்கிட்டாங்கன்னா அவங்க பொழைச்சிக்கிட்டாங்க, இல்லைனா அவங்க நேமையும் சேர்த்து தான் ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே மாஸ்டர் மைண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, அதுக்கு அடுத்து பார்வதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குரூப் நாமினேஷன், குரூப் இது இது எல்லாமே. பிரஜன் ஜஸ்ட் ஒரு பப்பட் தான். சாண்ட்ரா வந்து இந்த கை இந்த பொம்மை எப்படி நூல் வச்சு ஆட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பிரஜனை பண்ணிட்டு இருக்காங்க. பிரஜன் அதை சொல்லி அப்படியே கேட்டு ஆடிட்டு இருக்காரு. இவர் எதுக்கு பிக் பாஸ் வந்தாருன்னு தெரில. இதில் இவங்க வீட்லேயே பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அதுதான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து முதல்ல ஒஸ்ட் பர்ஃபார்மராக தான் வரக்கூடாதுங்கிறதுக்காக பிளான் பண்ணி அடித்தாங்க விக்ரமன் கனின்னு. ஆறு பேரும் ஒரே ஓட்டு. இதில் கூட திவாகர் திவாகர் டிஸ்கஷன்லாம் வரமாட்டார். திவாகர் கிட்ட பார்வதி கண் அசைச்சா போதும், அதை தான் அவர் செய்வார். ஸோ அவர் டிஸ்கஷனில் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க ஆறு பேரும் சேர்ந்து விக்ரமன் கனிக்கு ஓட்டு போட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஆகுனாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு தெரியும், இல்லைன்னா அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்துருவாங்கன்னு. அவங்க எதுவும் பண்ணவும் இல்லை, ராஜ்யம் வேற மாறி இருந்தாங்க. இப்போ இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி சபரியை போடலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு வந்துட்டு இவங்க சொல்கிறாங்க, பார்வதி சொல்கிறாங்க, சுபிக்ஷா வரக்கூடாது, சுபிக்ஷாவை போட்டு அடிக்கணும், வரவே கூடாது, வந்தால் அவள் வீட்டில் பெரிய ஆளாக தெரிஞ்சிருவா, ஸோ அவள் கேப்டனாக ஆகவே கூடாது, அவளை இப்படியே போட்டு அமுக்கணுங்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டினே எனக்கு தெரியல. அந்த பொண்ணுக்கு ஒரு ரீச் கிடைக்கணும்னு இங்கே வந்திருக்கு. நான் நான் வந்து சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ணலை, சுபிக்ஷாவோட கேம் பிளேக்கு நான் ஒரு ஃபேனும் கிடையாது. ஆனாலும் அதுவும் ஒரு பொண்ணு தானே, அது என்ன அவ்வளோ அப்படி let down பண்ணுறது? அப் அப்படி எந்த வகையில் சுபிக்ஷா கம்மியாக போயிட்டாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. சுபிக்ஷா வந்து வெளியே தெரியவே கூடாது, அப்படியே போட்டு அமுக்கணும்னு. நீங்கள் எல்லாருமே ஆல்ரெடி நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்கீங்க, எல்லாருமே ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், விஜய் டிவியில் வந்தவங்க எல்லாருமே பெரிய லெவலில் இருக்கீங்க. அந்த பொண்ணு இப்போ தான் பொழைச்சி வருது. ஒரு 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 இடத்துல இருந்தே அவங்க மொத ஆளாக படித்து முன்னுக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ இது இல்லைன்னா சுபிக்ஷாவோட வாழ்க்கை ஒன்றும் கொடிமொழிகி போயிடாது. அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்க ஒரு இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஏ ஏதாச்சும் பண்ணி அந்த பொண்ணு முன்னுக்கு வந்துக்கும். இருந்தாலும் அந்த பொண்ணு ஓட்டு கிடைக்காம எலிமினேட் ஆகி போகிறதுங்கிறது வேற. அந்த பொண்ணுக்கு வெளியில் தெரிஞ்சிடவே கூடாதுங்கிறதெல்லாம் என்ன மாதிரி ஒரு பிளான்னே தெரியல. சபரி வேண்டாம், சபரி எப்படி எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க, சரியாக புரிய மாட்டேங்குது. உங்கள் யாருக்கு என்ன எக்ஸ்ட்ரா டயலாக் கேட்டிருந்துச்சுனாலும் மறக்காமல் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இப்படி பக்காவாக ஒஸ்ட் குரூப்பிசம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. Master mind Sandra and Parvathi, இதுதான் உண்மை. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.